ஓம் சக்தி. சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா கீரிப்பட்டி கிராமத்தை சார்ந்த சக்திவேல் சக்தியா தம்பதிகள் திருமணமாகி 20 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனம் இறங்கி கருவை தக்க வச்சிருக்காங்க. தற்சமயம் அழகான பெண் குழந்தையை ஈன்றெடுத்து ஆடி பௌர்ணமி நன்னாளான இன்று அம்மனுக்கு வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. 20 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு அம்மா மனம் இறங்கி முதல் மாதமே அமாவாசை அன்னைக்கு கும்பப்பல்ல சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமாயி மகளாக அவங்களுக்கு வந்து பிறந்திருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபிணி இல்லாம இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல கல்வியில சிறந்து விளங்கி அங்கத்துல கழுபிணி இல்லாம பேரும் புகழுமாக வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரசித்துன்னு நான் வேண்டிக்கிறேன். 20 ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே அம்மா மனம் இறங்கி இருக்காங்க. அவங்களும் மருத்துவத்துக்கெல்லாம் போயிருக்கீங்களான்னு நான் கேட்டேன். ஆமாம், 10 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் மருத்துவம் பார்த்துருக்கோம். ஆனால் எதுவுமே எங்களுக்கு கை கொடுக்கல. எத்தனையோ கோயில் குளம் போயிருக்கோம், கண்ணீர் சிந்திருக்கோம், மடியேந்தி இருக்கும், வாதாடி இருக்கும். எந்த தெய்வமும் எங்களுக்கு மனம் இறங்கலை. ஆனால் யூடியூப்பை பார்த்துட்டு நாங்கள் நம்பிக்கையோடு தேடி வந்தோம். தேடி வந்த முதல் மாதமே அம்மா மனம் இறங்கி எங்களுக்கு வரத்தை கொடுத்துருக்காங்கன்னு இந்த தம்பதிகள் கண்ணில் மல்க உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க.
கட் பண்ணிக்கோங்க.